அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். வர்ற ஜூலை 17 புதன்கிழமை ஆஷுராவுடைய நாள். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய மார்க்கத்தில் இஸ்லாத்தில் இந்த முஹர்ரம் 10 ஆஷுராவுடைய நாள்னு ஏன் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்முடைய இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்ட வரலாற்றிலிருந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆஷுராவுடைய நாள் நமக்கு ரொம்ப நெருக்கமாக முக்கியம் வாய்ந்த ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக இருந்திருக்கு, அமைஞ்சிருக்கு. அதாவது ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய நீண்ட கால பாவ மன்னிப்பை ஏற்றுக்கிட்ட நாள் இந்த ஆஷுராவுடைய தினம்தான். அதே மாதிரி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமையும் அவர்களுடைய கூட்டத்தினரையும் வெள்ளத்திலிருந்து காப்பாற்றி கப்பலில் கரை ஒதுக்குன நாள் இந்த ஆஷுராவுடைய தினம்தான். யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாமை மீனுடைய வயிற்றிலிருந்து காப்பாற்றி வெளியாக்குன நாள் இந்த ஆஷுராவுடைய தினம்தான். இப்படி கிட்டத்தட்ட எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கையிலுமே ஆஷுராவுடைய தினம் ரொம்ப முக்கியமாக இருந்திருக்குன்னே சொல்லலாம். இதில் ரொம்ப பிரபல்யமான ஒரு ஃபேமஸான ஒரு நிகழ்வு தான் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய காலகட்டத்தில் ஃபிரௌன்கிற கொடுங்கோல் மன்னன் எல்லா மக்களையுமே அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்துகிறான். நான் தான் கடவுள், என்ன தான் வணங்கணும்னு சொல்லி கொடுமைப்படுத்துகிறான். இதனால் அல்லாஹு தாலா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமையும் முஸ்லீம்களையும் காப்பாற்றி ஃபிரௌனையும் அவனுடைய மொத்த கூட்டத்தையுமே கடலில் வச்சு அழித்து முடிக்கிறான். முஸ்லீம்கள் எல்லாரையும் மூசா இஸ்லாமையும் காப்பாற்றி முடிக்கிறான். இந்த நிகழ்வு தான் இன்றைக்கி நாம் ஆஷுராவுடைய தினத்தை நோன்பு வைக்கிறதுக்கு முக்கிய காரணமாக அடித்தளமானதுன்னே நம்ம சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்விலிருந்து, இந்த ஆஷுராவுடைய நேரத்தில் இந்த நிகழ்விலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய, நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அந்த ஃபிரௌன் கடைசி நேரத்தில் மூழ்கிற சமயத்தில் அத்தனை காலமுமே அவன் நான் தான் கடவுள், என்ன தான் வணங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், வணங்காதவங்கள கொடுமைப்படுத்துகிறான். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த மௌத்தை பார்த்த நேரத்தில் தனக்கு இறப்பு இந்த இடத்துல கன்ஃபார்ம்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி அல்லாவை ஏற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அல்லாவை நான் ஏற்றுக்கிறேன், அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமோட அல்லாவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்ல வாய் எடுப்பான். ஆனால் அதற்குள்ள ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வாயில் மண்ணள்ளி போட்டுருவாங்க. இதுலேருந்து நம்ம கிடைக்கிற படிப்பினை என்னென்னா, எந்த ஒரு அமலையுமே தள்ளி போடாதீங்க. இன்னைக்கு நாளில் நமக்கு என்னென்ன அமல் கடமையோ அந்த அமலை நம்ம செஞ்சு முடிக்கணும். மக்ரிப் தொழுகை பாங்க சொல்லிட்டாங்களா, அப்பயே செஞ்சு முடிக்கணும். நாளைக்கு தொழுதுக்கலாம், இன்னும் ஒரு வாரத்தை தொழுகலாம், உடம்பு சரியில்லை, எந்த ஒரு அமலையுமே தள்ளி போடாதீங்க. ஒரு பாவம் மன்னிப்பு அல்லாஹ் கிட்ட கேட்கணும்னு நினச்சா அப்போவே கேட்டு முடிக்கணும். இந்த நேரத்தில் இப்போவே நம்ம கேட்கணும். அல்லாஹ் கிட்ட நன்றி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்களா, இப்போவே கேட்டு முடிக்கணும். இந்த மாதிரி எந்த ஒரு அமலையுமே நம்ம தள்ளி போடக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு அமலை தள்ளி போடுறோம், கடைசி நேரத்தில் நம்ம தள்ளி போடுறோம் அப்படின்னா அதற்கான வாய்ப்பு, அந்த அமலை நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்பை அல்லாஹ் கடைசி நேரத்தில் நமக்கு கொடுக்க மாட்டான். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வர்றாங்க. அங்கே மதீனாவில் இருக்கிற யூதர்கள் யூதர்கள்லாம் யாருன்னா ரொம்ப ஷார்ட்டாக மூசா அலைஹிஸ்ஸலாமை அரைக்குறையாக பின்பற்ற பிற்போக்குவாதிகள்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட அவங்க அப்படி தான். யூதர்கள் எல்லாருமே இந்த முஹர்ரம் 10ல் நோன்பு வைக்கிறாங்க. ரசூல்லா விசாரிக்கும் போது தெரிய வர்ற விஷயம் என்னன்னா, இந்த யூதர்கள் எல்லாருமே, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு முஸ்லீம்களையும் தன்னையும் ஃபிரௌன்ட்டிருந்து காப்பாற்றினதுக்காக அந்த முஹர்ரம் 10 அன்னைக்கு நோன்பு வைப்பாங்க. இதை நினைவுபடுத்தி தான் இந்த யூதர்களும் நோன்பு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரசூல்லாவுக்கு தெரிய வரும்போது அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, அந்த யூதர்களை விட நமக்கு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப நெருக்கமானவங்க, அதனால் நம்ம நோன்பு வைப்போம்னு சொல்லி இந்த ஆஷுரா நோன்பை நமக்கு கொடுக்குறாங்க. அதில் ரசூல்லா யூதர்களுக்கு மாற்றமாக ஒன்று செய்யணுங்கிறதுக்காக ரசூல்லா 2 நோன்பாக வைக்கிறதுக்கு கட்டளை போடுவாங்க. அதாவது 10 தான் அசல், 10வது பிறை முஹர்ரம் 10 தான் ஆஷுராவுடைய அசலான பிறை. இந்த இதில் மாற்றம் செய்கிறதுக்காக நாம் 9, 10 நோன்பு வைக்கணும். 9, 10 நோன்பு வைக்கணும். ரொம்ப தவிர்க்க முடியாத காரணத்தினால நமக்கு அந்த 9ஆம் பிறை விட்டு போச்சு அப்படின்னா 10, 11 நம்ம வச்சுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஆஷுராவுடைய தினத்தை நம்ம ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க கூடாதுங்க. ஏன்னா நமக்கு இந்த ரம்ஜானுடைய நோன்பு கடமையாகிறதுக்கு முன்னாடி ஆஷுராவுடைய தினம் தான் நமக்கு ஃபர்லாக இருந்துச்சு. கட்டாய கடமையாக்கப்பட்ட நோன்புனா அந்த டயத்தில் ரம்ஜான் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆஷுராவுடைய நாள் தான். ரசூல்லா சொல்லுவாங்க, யார் ஆஷுராவுடைய நாளில் நோன்பை பரிபூர்ணமாக்குறாங்களோ அல்லாஹ் அந்த மனிதருடைய கடந்த காலத்தில் அவர் கடந்த ஒரு வருஷத்தில் செஞ்ச எல்லா சிறுபாவத்தையுமே மன்னிக்கிறான். பெரிய ஒரு அமல் அது, பெரிய நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமல் அது. ஸோ கண்டிப்பாக இதை நம்ம செஞ்சு முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். ஆஷுரா நோன்பிற்கு அந்தந்த பகுதிகளில் இருக்கிற சஹர் இஃப்தார் நேரங்களை கவனிச்சுக்கங்க. ஆஷுரா நோன்பிற்கான நிய்யத், இந்த வருடத்தின் ஆஷுராவுடைய சுன்னத்தான நோன்பை அல்லாஹ்விற்காக நியத் செய்கிறேன். இந்த வருடத்தின் ஆஷுராவுடைய சுன்னத்தான நோன்பை அல்லாஹ்விற்காக நியத் செய்கிறேன். அந்த மாதிரி நியத்து வச்சுக்கலாம், போதும் அல்ஹம்துலில்லாஹ். ஆக வரக்கூடிய ஆஷுராவுடைய பரக்காத்தை, முழுமையான கூலியை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.